हे स्वामिनाथ करुणाकर दीनबन्धो श्रीपार्वतीशमुखपङ्कजपद्मबन्धो श्रीशादिदेव गणपूजितपादपद्म वल्लीसनाथ मम देहि करावलम्बम्। देवर्षि नारद मुनीन्द्र सुगीतकीर्ते वल्लीसनाथ मम देहि करावलम्बम्।
கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
வேதனைப்படும் வானவர்களுக்கு வாழ்வு கொடுங்கள்.
இனி சூரனை பற்றி சிந்தித்து யாரும் கவலைப்பட வேண்டாம். இன்றே அதற்கு வழி செய்கிறேன். எனது ஆறு முகங்களைக் கொண்டு எனது சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு குமரனை உண்டாக்கி அவனைக் கொண்டு சூரனை சம்ஹாரம் செய்கிறேன்.
ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான்.
அம்மா, அம்மா, பழம் எனக்கு. இல்லை அம்மா, எனக்குத்தான் பழம். முடியாது, நான் தான் முதல் பிள்ளை, பழம் எனக்குத்தான். இல்லை அம்மா, நான் தான் செல்ல பிள்ளை, எனக்குத்தான்.
பழம்.
உங்கள் இருவரில் இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம்.
உலகத்தை தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன்.
உலகத்தை சுற்றி வர வேண்டும் அல்லவா? நாரதரே, அம்மை அப்பன் என்றால் என்ன? உலகம் என்றால் என்ன?
உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம்.
என் அம்மை அப்பனை சுற்றி வந்து பழத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன். தம்பி, நான் தான் வெற்றி அடைந்தேன். இதோ பழம் எனக்குத்தான் கிடைத்தது.
தாயே, என்ன இது?
எங்களை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி. அனைவரும் ஒப்புக்கொண்டனர். சுற்றி வந்து பழத்தை பெற்றுக் கொண்டான்.
பேஷ், நல்ல நாடகம், மிக்க மகிழ்ச்சி. நான் வருகிறேன்.
முருகா,
தாய் சொல்லை கேள்.
கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளை தான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
எங்களை விட்டு எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன்.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
வேதத்திற்கு உன்னால் பொருள் கூற முடியுமா?
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய்ப்புத்தி சீடனாக மண்டியிடுங்கள். நான் ஆசானாக அமர்ந்ததை உபதேசிக்கிறேன்.
நான் தந்தை, நீ மைந்தனடா, அதை மறந்து விடாதே. என்னிலும் உயர்ந்தவன் நான்.
இல்லை, தங்களை விட உயர்ந்தவன் நான் தான்.
நீ?
தந்தையே, சிவாய நமவென்று உங்களுக்கு ஐந்தெழுத்து, சரவண பவ என்று எனக்கு ஆறு எழுத்து. போதுமா? இன்னும் விளக்கம் தேவையா?
<laughs> சரி, வேதத்தை சொல்லு.
இதனே
ம்,
அமரு.
ம்.
தந்தைக்கு மந்திரத்தில் சாரப்பொருள் பெற்று தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகா, மண்ணுக்கும் விண்ணுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
வீரவேலை வீசி சூரனை சம்ஹாரம் செய். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் கரத்திலேயே இருக்கட்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா. ஆறு படகில கோடி பேருல ஆறு முகனேவோ வீரம். அந்த பாத பின்ன நித்தம் நடந்திருந்தா அச்சம் மிச்சம் இன்றி போகாதா. முருக முடிவெடுக்க சிவனோ கேட்டிருக்க வெற்றி வேலனுக்கு அரோகரா. தமிழ் சங்கமே முதல் சங்கமா அண்டமெல்லாம் அறிய வச்சு வேலும் மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே. முருக ஆண்ட ஆட்சி இருக்க நெஞ்சில் அமிர்தமா. முருக சொல்லே வேத வாக்கு அச்சம் தவிருமா. பழனி முருக பார்க்க வரவே படையெடுத்தோம். எட்டு திக்கும் முருக ஆட்சி தமிழ் பெருமையே. சுவாமி மலையனே வேலே தீவா தணிகை வேலவா குறைகள் தீர்க்கவா குறைகள் தீர்க்கவா. ஓம் சரவண பவ.
அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
தெய்வானை கல்யாண வைபோகமே. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும், பள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையூதடி கிளியே, உள்ளம் குழையூதடி கிளியே, ஊனும் உருகுதடி கிளியே, ஊனும் உருகுதடி.
வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை பழமுதிர் சோலை.
ஆறு முகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா.